பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்து பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கு நம்முடைய வாட்ஸ்அப்பை திறந்த போது நிறைய நபர்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. என்னன்னா, தமிழ்நாடு தகவல் ஆணையத்திலிருந்து எனக்கு இந்த மாதிரி மெசேஜ் வந்திருக்குன்னா இது என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. எனக்கும் கூட தமிழ்நாடு தகவல் ஆணையத்திலிருந்து ஒரு மெசேஜ் வந்து வந்திருக்கு. அந்த மெசேஜில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வழக்கு என்ன வந்து சொல்லியிருக்காங்க. செகண்ட் அப்படின்னா எஸ்சியை போட்டு வழக்கு எண் போட்டிருக்காங்க. அதே மாதிரி கம்ப்ளைண்ட் பெட்டிஷன்னா சிபின்னு போட்டு வழக்கு எண் போட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. இதை கிளிக் பண்ணி நீங்கள் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலம் வந்து இந்த வழக்கு விசாரணைக்கு ஒத்துக்கிறீங்களா அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஸோ அது சம்மந்தமாக வந்து நீங்கள் பிப்ரவரி 29ஆம் தேதிக்குள்ளே உங்களுடைய கருத்தை வந்து நீங்கள் தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு அந்த மெசேஜ் வந்திருக்கு எல்லாருக்குமே. மேக்சிமம் யார் யாரெல்லாம் தகவல் ஆணைய கதவை தட்டணுமோ அத்தனை பேருக்கும் அந்த மெசேஜ் கம்பல்சரி வந்திருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதுலேயே மெசேஜில் வரக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணால் நேரடியாக வந்து அந்த இணையதளத்துக்கு போயிட முடியும். அந்த இணையதளம் என்ன அப்படிங்கன்னா www.tngov.in அப்படிங்கிற இணையதளம் தான். அது தமிழ்நாடு தகவல் ஆணையத்தோட இணையதளம். அந்த இணையதளத்துக்கு உள்ளே போயிடும். அதில் மூன்று ஆப்ஷன் வந்து காட்டும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செகண்ட் அப்பீல், இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிபி கம்ப்ளைண்ட் பெட்டிஷன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆணை நிறைவேற்றம் நான் கம்ப்ளைண்ட். ஸோ இந்த என்சி, இந்த மூன்று இதுவும் காட்டும். இதில் எது உங்களுடைய வழக்கு அப்படின்னு நீங்கள் அதை கிளிக் கொடுத்துட்டு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வழக்கு என்ன வந்து போட சொல்லியிருக்கோம். அந்த வழக்கு என்ன நீங்கள் வந்து எழுதிட்டு, ஆல்ரெடி உங்களுக்குலாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா வழக்கு பதிவு பண்ணும்போது உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். தகவல் ஆணையத்தில் உங்களுடைய வழக்கு பதிவாயிருச்சு, உங்களுடைய வழக்கு என்னதுன்னு சொல்லி மெசேஜ் வந்திருக்கும். அதை நீங்கள் எழுதி எழுதி வச்சிருப்பீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் அதில் வந்து என்ட்ரி பண்ணலாம். இல்லை இப்போ வரக்கூடிய மெசேஜ் கூட உங்கள் வழக்கு எண் உங்களுக்கு மேக்ஸிமம் வந்துடும். அந்த வழக்கு என்ன அதில் போட்டுட்டு நீங்கள் வந்து எந்த வருஷத்தில் உங்கள் வழக்கு வந்து பதியப்பட்டது அந்த ஆண்டை நீங்கள் போட்டுட்டு காண்க அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் உங்களுடைய டீட்டெயில் ஃபுல்லாக வந்துடும். நீங்கள் உங்கள் பேர், உங்களுடைய ஃபோன் நம்பர், நீங்கள் எந்த மாவட்டம், நீங்கள் எந்த துறை சார்ந்து நீங்கள் வந்து செகண்ட் அப்பீல் போயிருக்கீங்க, இல்லை கம்ப்ளைண்ட் பெட்டிஷன் போயிருக்கீங்க, இல்லை நான் கம்ப்ளைண்ட் போயிருக்கீங்கிற டீட்டெயில் வந்துடும். அதை வந்து பார்த்து அது கீழே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. என்னன்னா, நீங்கள் வந்து இந்த ஹியரிங் வந்து நேரடியாக வந்து நீங்கள் இதில் வர்றீங்களா, இல்லை வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலம் வந்து நீங்கள் வந்து இந்த வழக்கு விசாரணைக்கு ஒத்துக்கிறீங்களான்னு சொல்லி கேட்பாங்க. நீங்கள் இந்த வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலம் வந்து என்னை விசாரிங்க அப்படின்னு நீங்கள் வந்து நினைச்சீங்கன்னா அதை கிளிக் கொடுத்துட்டு நீங்கள் வந்து சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு டேப்ல வந்து காட்டும். ஸோ உங்களுடைய மெசேஜ் வந்து தகவல் ஆணையத்துக்கு போயிருச்சுன்னு அர்த்தம். இது எதுக்காக இந்த முறையை வந்து தற்போது அமல்படுத்திருக்காங்க தகவல் ஆணையம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதற்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய வரலாறே இருக்கு. இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பெட்டிஷனை வந்து செகண்ட் அப்பீலாவே கன்வெர்ட் பண்ணி விசாரிக்கிறாங்க. அதாவது வந்து சிபிஐ வந்து எஸ்சியாவா வந்து கன்வெர்ட் பண்ணி விசாரிக்கிறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. அதை வந்து தகவல் ஆணையம் வந்து கம்ப்ளைண்ட்டை வந்து கம்ப்ளைண்டா விசாரிக்கணும், 18/1 18/1 விசாரிக்கணும்னு சொல்லி பல போராட்டங்கள் வந்ததுக்கப்புறம் தகவல் ஆணையத்தில் அதற்கான வந்து நடைமுறை இம்ப்ளிமெண்ட் பண்ணி செகண்ட் அப்பீலுக்கான ஃபார்மேட்டையும் 18(1)க்கான ஃபார்மட்டையும் அவங்களே ரிலீஸ் பண்றாங்க. அதுக்கான அறிவிப்பை தகவல் ஆணையத்துடைய அந்த முன்பக்கத்திலே வந்து அறிவிப்பா வெளியிட்டிருந்தாங்க. அதே முன்பக்கத்துல இந்த அறிவிப்பையும் வந்து தற்போது வெளியிட்டிருக்கிறாங்க. நீங்க அந்த வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி நீங்க ஹோம் பேஜுக்கு உள்ள போயிட்டாவே முதல்ல அந்த அறிவிப்பு தான் இருக்கும். நீங்க வந்து காணொலி மூலம் வந்து உங்களை நேரடியாக விசாரிக்க விரும்புறீங்களா, இல்ல காணொலி மூலம் உங்களை விசாரணை வந்து நடத்தட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஓகே உங்களுடைய தகவல்களை இங்க உடனே நீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இங்கே கிளிக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரெட் கலர்ல ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா நேரடியாக நம்ம சொன்ன இந்த ஆப்ஷனுக்கு உள்ள போயிடும். அந்த மூன்று விஷயங்களை நீங்க ஃபுல் பண்ணிட்டு தாராளம் என்ன பண்ணலாம், நீங்க சப்மிட் பண்ணலாம். ஸோ இது வந்து இந்த நடைமுறை வந்ததற்கான ஒரு முக்கிய பின்னணி இருக்கு. இதற்கான ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மதுரையை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் தம்பி காசி விஸ்வநாதன் அவங்க தான் முன்னெடுத்தாங்க. இது சம்பந்தமா பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கு, அந்த வழக்கை மேற்கோள் காட்டி அவர் தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து மெயில்ல கம்ப்ளைண்ட் போட்டுட்டே இருந்தாரு. அந்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் அவர் மட்டும் இல்ல, அவர் சார்ந்த ஒரு சில பேர் வந்து கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணியிருக்காங்க. அதன் அடிப்படையில் தற்போது வந்து இந்த காணொலி மூலம் வந்து எல்லாரும் விசாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஏன் இதை அவர் வந்து செஞ்சாரு அப்படிங்கிற ஒரு நோக்கத்தை வந்து நம்ம வந்து அவர்கிட்டே போன் பண்ணி கேட்டணும் அப்படிங்கிறக்காண்டி அவர்கிட்டே நம்ம போன் பண்ணி இந்த முன்னெடுப்பை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க தம்பி அப்படின்னு சொல்லி நம்ம அவர்கிட்ட கேட்டோம். அவரு தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். ஏன் இந்த முன்னெடுப்பு அவர் முன்னெடுத்தாரு, எப்படி முன்னெடுத்தாரு, எப்படி சக்சஸ் ஆச்சு அப்படிங்கிறத வந்து நம்ம கூட வந்து அலைபேசியில பகிர்ந்து கொண்டாரு. அந்த ஒரு பகிர்வை இந்த வீடியோல உங்களுக்காக இணைக்கிறேன். நிறைய பேர் கன்ஃபியூஷன்ல இருக்கக்கூடிய உறவுகளுக்கு ஒரு தெளிவுனஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் தயவு செய்து தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தக்கூடிய மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ பகிருங்க. எல்லா மக்களுக்கும் சென்றடையட்டும். எதற்காக தகவல் ஆணையம் இந்த நடைமுறையை கொண்டு வந்திருக்காங்கிற விவரத்தையும் மக்கள் அறிந்து கொள்ளட்டும். தொடர்ச்சியா நம்ம செய்ய வேண்டிய வேலையும் நிறைய இருக்கு. நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு தம்பி அதுலயும் சொல்லியிருக்காரு, கண்டிப்பா வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு. அதையும் கண்டிப்பா வந்து நம்ம ஃபாலோ பண்ணி நிறைய விஷயங்களை இங்க மாற்றங்களை கொண்டு வருவதற்கு நம்மளால் முடிந்த வரைக்கும் நாம் முயற்சிகளை எடுப்போம். வாங்க அவர் பேசின விவரங்களை கேட்கலாம்.
வணக்கம்
சகோதரர் வணக்கம். நான் Common Man Murugesan.
அண்ணா. வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
சிறப்பாக இருக்கண்ணா. சொல்லுங்கண்ணா.
இப்போ சமூக வலைதளங்கள்லாம் நீங்கள் தான் ட்ரெண்டிங்காக இருக்கீங்க.
சரிங்கண்ணா.
தமிழ்நாடு தகவல் ஆணையத்தில் நிறைய பேர் வழக்கு பதிவு பண்ணி வச்சுட்டு நேரடியாக விசாரணைக்கு போக முடியல அப்படிங்கிற ஒரு வருத்தம் எல்லாருக்கும் இருந்துச்சு.
சரிங்கண்ணா.
அது இப்போ வந்து இதற்கான முயற்சியை வந்து நீங்கள் எடுத்திருக்கிறீங்க. அதாவது கொரோனா காலகட்டத்தில் எல்லாருமே வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் தான் பண்ணாங்க, நேரடியாக வர முடியாதுன்னு சொல்லிட்டு.
சரிங்கண்ணா.
ஆனால் இப்போ வந்து நேரடியாக வரணும்னு சொல்லும்போது போக முடியாத நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால காணொலி வாயிலே நீங்கள் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்து அது இன்னைக்கு இம்ப்ளிமெண்ட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களை பார்த்தேன். ஸோ அது சம்மந்தமாக நீங்கள் கொஞ்சம் நீங்கள் எடுத்த முன்னெடுப்புகளை நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா நம்ம சேனல் உறவுகளுக்கும் அது தெரியும், நிறைய தகவல் ஆர்வலர்களுக்கும் அது போய் சேரும்ல.
சரிங்கண்ணா.
ஆமாம், சொல்லுங்கள்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. அதாவதுண்ணா இப்போ தகவல் ஆணைய ஆர்டிஐ ஆக்ட்ல பார்த்தீங்கன்னா பிரிவு 18 உட்பிரிவு 1ல பார்த்தீங்கன்னா புகார் தாக்கல் செய்யலாம் தகவல் ஆணையத்தில்.
ஓகே ஓகே
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா 19 உட்பிரிவு 3ல பாத்தீங்கன்னா இரண்டாம் மேல்முறையீடு பண்ணலாம்.
Okay okay.
ஓகேங்களா? இப்ப ரெண்டுக்குமே பாத்தீங்கன்னா மக்களை நேர்ல வர சொல்லி அவங்க கட்டாயப்படுத்துறாங்க.
Okay okay.
ஆனா Tamil Nadu state information commission appeal rules 2012ல ரூல் நம்பர் 8 9 எனக்கு சரியா ஞாபகம் இல்லை.
ம் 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 ம்
அதுல என்ன சொல்றாங்கன்னா, மனுதாரர் போக முடியலன்னா, சரிங்களா, அவங்க ரிட்டர்ன் எக்ஸ்பிளேஷன் கொடுக்கலாம்.
ம் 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 ம்
இந்த மாதிரி வந்து எனக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லி நீங்க ஆவணங்களை பேஸ் பண்ணி நீங்க முடிவு எடுங்கன்னு சொல்லிட்டு என்னோட புரிதல் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்கலாம்.
ம். ஓகே ஓகே. ம்.
அதை ஆணையம் ஏற்றுக்கொண்டு, அது சரியா இருக்கும் பட்சத்தில் ஆணையம் ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் ஆர்டர் ஓடும் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க.
ஓகே ஓகே.
ஆனா இந்த விதியை பத்தி அவங்க யாரும் பெருசா பரப்புறதும் இல்லை, அதை மக்கள் பயன்படுத்துறதும் இல்லை.
ம் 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 ம்
ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா மத்த மெஜாரிட்டி ஆஃப் the ஸ்டேட்ஸ்ல பாத்தீங்கன்னா அது வாலண்டரியா தான் இருக்கே தவிர கம்பல்சரி கிடையாது.
ம் ம் ம்.
இவங்க போகாதனால அவங்க வழக்கு முற்றாக்கப்படுதுன்னு போடுறாங்க.
ஓ, சரி சரி சரி. அவங்க நேரடியாக போக முடியாதனால வழக்கை முடிச்சிடுறாங்க.
நீங்க முற்றாக்கப்படுதுன்னு தமிழ் பல தீர்ப்புகளை நான் பாக்குறேன்.
Okay okay okay.
சரிங்களா?
ஆ ஆ.
அது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆர்டி ஆக்ட நம்புறவங்களை வந்து இது வந்து முட்டாள்தனமாக்குறதுனால எனக்கு ஆர்டி ஆக்ட்ல குறைந்தபட்ச ஒரு நம்பிக்கை உண்டு, அதிகபட்ச நம்பிக்கை கிடையாது எனக்கு.
ஓ எஸ், கரெக்ட். ஆ.
நான் ரொம்ப வெளிப்படையா சொல்றேன் நான், சரிங்களா?
ம் ம் ம். Okay okay okay.
அப்படி இருக்கும் பட்சத்துல அதை மக்கள் நம்புறாங்க, ஒரு நல்ல சட்டம் நம்புறாங்க.
ம்.
அந்த நம்பிக்கைக்கு நம்ம ஏதாவது பண்ணுமா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப சென்னைக்கு போறதுக்கு பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் 2 நாட்கள், 2000 ரூபாய் பணம், அலைச்சல், நேரம், இது எல்லாமே பொதுமக்கள் அங்க போயிட்டும் பாத்தீங்கன்னா ஒரு அது இன்ஃபர்மேஷன் கமிஷன் ஆர்டர் போடுது, அதையும் பொது தகவல்கள் மதிக்கிறது இல்லை.
ம் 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 ம்
திரும்ப ஒரு என்சின்னு ஒன்று ஃபைல் பண்றாங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா இது சம்பந்தமா பாத்தீங்கன்னா நான் செகண்ட் அப்பீல் ஒரே ஒரு தடவை போட்டிருக்கேன் நான். அதுக்கும் எனக்கு வர சொன்னாங்க.
ம் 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 ம்
நான் சொல்லிட்டு என்னால வர முடியாது, எனக்கு நீதிமன்ற பணிகள் இருக்கால வர முடியாது, எனக்கு ஆவணத்தின் அடிப்படையில் ஆர்டர் போடுங்க அப்படின்னாங்க.
ம்
அப்ப டெலிஃபோன் காலிங் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டப்ப ஓகே வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க.
ம்
அப்ப ராஜகோபால் சார் தான் எனக்கு லைன்ல எடுத்து வந்தார்.
ம் ம். சரி சரி.
அப்ப நான் சொன்னேன், உங்க தகவல் ஆணையத்தே டிரான்ஸ்பரன்சி இல்ல,
ம் ம்
இப்ப அதிகபட்சம் நீங்க என்ன பண்ண போறீங்க, தகவல் கொடுக்க சொல்ல போறீங்க, அதானே பண்ண போறீங்க அப்படின்னு நானு.
ம் ம் ம்.
அப்புறம் நாங்க தகவல் கொடுக்க சொன்னது கட் பண்ணிட்டார் அவர்.
சரி.
நம்ம அவங்களுக்கு நோக்கி கேள்வி கேட்டோம்னா அவங்களுக்கு இருக்கிற குறைந்தபட்ச ஆயுதம் என்ன பாத்தீங்கன்னா போனை கட் பண்ணிடுறது.
Okay okay. ம்.
இவங்க கிட்ட சண்டை போடுறதுக்கு என் நேரத்தை சண்டை போடுறதுக்கு எனக்கு அதுக்குரிய நேரமும் இல்லை. அப்ப என்ன பண்ணலாம்னா அதுக்கு என்ன பண்றதுன்னு யோசிக்கும் போது தான் நம்ம சுப்ரீம் கோர்ட்ல ஒரு ஆர்டர் போட்டிருந்தாங்க.
சரி
அதை தொடர்ந்து நான் எல்லா ஜட்ஜ்மெண்ட் என்ன ஒரு ஆக்ட் என்ன ஜட்ஜ்மெண்ட் வந்தாலும் உடனே படிக்கிற வழக்கம் உண்டு. அந்த மாதிரி ஆர்டர் போட்டிருந்தாங்க.
சரி சரி.
இந்த ஆர்டர் வந்த உடனே பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல ரிட் பெட்டிஷன் 360/2021 கிசான் ஜெயின் அப்படின்றவங்க ஃபைல் பண்ணிருக்காங்க.
ம்.
கடந்த அக்டோபர் மாசம் ஆகஸ்ட் மாசமும் அக்டோபர் மாசம் ஆர்டர் போட்டிருக்கு சுப்ரீம் கோர்ட்டு.
அந்த ஆர்டர் மட்டும் நமக்கு சென்ட் பண்ணுங்க. நம்ம நண்பர்களுக்கு ஷேர் பண்ற மாதிரி யூஸா இருக்கட்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா அனுப்பி விடுறேன்.
ஆ சரி. ஆ ஆ.
ஓகேங்களா?
ம்.
ஸோ அது ரெண்டு ஆர்டர் போடுறாங்க, ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் சூட், ரெண்டு ஆர்டர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஒன்று செக்ஷன் 4 இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கான்ஃபரன்சிங் மேட்டர் இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு.
ஓகே ஓகே. ம்.
இந்த 360/2021 என்ன சொல்றாங்கன்னா, செக்ஷன் 18 உட்பிரிவு 1ல புகார் தாக்கல் செய்வதற்கும் 19 உட்பிரிவு 3 புகார் இரண்டாம் முறையீடு தாக்கல் செய்யறதுக்கும் அந்த என்சிஆர்ஸோ நினைக்கிறேன், ஓகேங்களா, சரி ஞாபகம் எனக்கு.
ஓகே ஓகேங்க.
அது தாக்கல் பண்றதுக்கு ஆன்லைன்ல ப்ரொவிஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா?
ஓகே ஓகே.
இதை பாத்தீங்கன்னா 31/12/2023க்குள்ள நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
இதுக்கு தகவல் ஆணையங்கள்ல பண வசதி இல்ல, ஏதாவது அந்த மெட்டீரியலிஸ்டிக் ஐட்டம் இல்லாத பட்சத்துக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதை முடிச்சுட்டாங்க.
ஓகே.
பட் ஆல்ரெடி பாத்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் எல்லா ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. State inspector commission already Tamil Nadu government fund கொடுத்துருச்சு, அதை அவங்க பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்க அப்பப்ப. சரிங்களா? இந்த ஆர்டர் வந்த உடனே நான் என்ன பண்றேன், ஒரு கம்ப்ளைண்ட் போடுறேன்.
சூப்பர்.
இந்த மாதிரி வந்து கிரீவன்ஸ் பெட்டிஷன் போடுறேன், இந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டுருக்குது, ஹியூமன் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆர்டர் போடுறேன், இந்த மாதிரி மெயில் கம்ப்ளைண்ட் போடுறேன், இந்த மாதிரி நடைமுறைப்படுத்த சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. As far as I know 31/12/2023க்குள்ள அவங்க பண்ணல. இப்ப தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஜனவரி 10ஆம் தேதிக்கு மேலதான், ஜனவரி 15க்கு மேலதான் அதை நடைமுறைப்படுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே. நீங்க கம்ப்ளைண்ட் வந்து யாருக்கு போட்டீங்க?
நான் பாத்தீங்கன்னா human resource management department.
Okay okay.
அவங்க தானே authority for the Tamil Nadu state information commission.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அது என்னதான் தனி அமைப்பா தன்னதிகாரம் பெற்ற அமைப்பா இருந்தா கூட அங்க இருந்தானே எல்லாமே சாங்ஷன் பண்றாங்க மோஸ்ட்லி.
Okay okay okay.
அதனால அங்கே வழக்கமா அங்கே தான் போடுறது.
Okay, super.
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் போட்டிருந்தேன், எந்த நடவடிக்கை எடுக்கல. அப்புறம் என்ன பண்ணிட்டேன்னா இந்த 31/12க்குள்ள அவங்க நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல.
சரி.
உடனே பினான்ஸ் செக்ரட்டரிக்கும் pay and accounts department இருக்குல்ல, சம்பளம் போடுறது, அவங்களுக்கு வந்து ஒரு கிரீவன்ஸ் பெட்டிஷன் போடுறேன், ஒரு கம்ப்ளைண்ட் போடுறேன்.
ஆமா ஆமா ஆமா.
இந்த மாதிரி வந்து சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் அவங்க வந்து மதிக்கல, அதனால ஜனவரி மாசம் சம்பளத்தை நிப்பாட்டி வைங்க அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் போடுறேன்.
சூப்பர் அருமை.
ஓகேங்க. அந்த ஹைகோர்ட் ஆர்டரை பேஸ் பண்ணி நான் ஒரு கம்ப்ளைண்ட் போடுறேன்.
ஓகே.
கம்ப்ளைண்ட் போட்ட உடனே நான் மட்டும் போடாம இது மாதிரி நல்ல உள்ளங்கள் தகவல் ஆணையம் செயல்படும் நல்ல உள்ளங்கள் சில பேருக்கு அனுப்பி வச்சு அவங்களும் போட்டிருக்காங்க.
சூப்பர்.
இதை சமூக வலைத்தளத்திலையும் போட்டேன். பல பேர் வந்து பாராட்டுகள் சிறப்புன்னு போடுறாங்க தவிர யாரும் கம்ப்ளைண்ட் போட்ட மாதிரி தெரியல.
ஓ, சரி சரி.
தகவல் ஆணையத்தை எதிர்த்து யாரும் கேள்வி கேட்க தயார் இல்ல, வெட்டியா பேச மட்டும் தயாரா இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க.
கண்டிப்பா.
சரி ஓகே அப்படின்னு அப்புறம் நம்ம வேலை நம்ம பாத்துருவோம் போட்டாச்சு. சோ போட்டு முடிச்ச பிறகு இப்போ வந்து அதுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் கொடுத்து ப்ரொவிஷனா பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதுவும் பாத்தீங்கன்னா அந்த சுப்ரீம் கோர்ட்டோட ஆர்டர் பேஸ் பண்ணி இல்ல, அந்த ஐ மீன் அதை கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி இல்ல, பேரு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, லெட்டர் அண்ட் ஸ்பிரிட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இல்ல. இப்ப நீங்க சுப்ரீம் கோர்ட்டோ ஹை கோர்ட்டோ பாத்தீங்கன்னா நம்ம போய் ஒரு காஸ்ட் லிஸ்ட் போட்டிருப்பாங்க, நம்ம கோர்ட் 1 2 3 4 5 போட்டிருப்பாங்க. நீங்க கிளிக் பண்ணா யாரு வேணா பாக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
ஓகேங்களா? தகவல் ஆணையம்ல டிரான்ஸ்பரன்சி வந்ததுன்னு ஆர்டி ஆக்ட். நீங்க அதை மனுதாரர் தான் பார்க்கணும். நீங்க ஹோல்டு பண்றது பாத்தீங்கன்னா எப்படி அது?
புரியுது புரியுது புரியுது.
எல்லாரும் பார்த்தா தானே மக்களுக்கு வந்து ஓகே ஒரு
வெளிப்படைத்தன்மை கிடைக்கும்.
ஆமா, அங்கேயே வெளிப்படைத்தன்மை இல்லாத மாதிரி தோணுது. அது இதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் அதை கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி நீங்க போடல, இந்த மாதிரி நீங்க 29/2க்குள்ள நீங்க கன்ஃபார்ம் பண்ணுங்க நீங்க சொல்றீங்க, தப்பு, நீங்க காசு லிஸ்ட்ல போடுங்க, அதை மனுதாரர் முடிவு பண்ணிக்குவார்.
ம், ம்.
அது வந்து போடுறதா வேணாமான்றது மனுதாரர் முடிவு பண்றோம்.
இது ஒரு ஆப்ஷனாவே கொடுத்துருங்க. ம்.
கொடுத்துருங்க.
எஸ், டிஃபால்ட்டாவே கொடுத்துருங்க.
இது போக பாத்தீங்கன்னா, ஆமா, இது போக பாத்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி Tamil Nadu state information commission appeal rules 8 09ல பாத்தீங்கன்னா அது என்ன சொல்றாங்கன்னா, மனுதாரருக்கு 7 days clear notice சொல்றான்.
ரைட், சூப்பர். ம். ம், ம்.
7 நாளைக்கு முன்னாடி தெரிவிச்சிருவோம் அப்படின்றான்.
ம், ம். ம், ம், ம்.
அப்ப 7 நாளைக்கு முன்னாடி தெரிவிக்கும் போது அவன் 7 நாளைக்கு முடிவெடுத்து போட்டோம்.
ஓகே, ஓகே.
காசு நாங்க போட்டுறோம், நீங்க வந்து முடிவு பண்ணுங்க. அப்ப 7 நாளுக்கு முன்னாடி கொடுக்குறாங்க கேட்டா எனக்கு தெரியல. 2-3 நாளைக்கு முன்னாடி தான் எனக்கு மோஸ்ட் ஆஃப் the Tamil நெட்ல பார்க்கும்போது ரொம்ப ஷார்ட் பீரியட்ல தகவல் ஆணையம் வந்து அப்பியரன்ஸ் கூப்பிடுற மாதிரி நான் கேள்விப்படுறேன்.
ம், ம்.
இப்ப எல்லாத்தையும் பாக்குறேன் நான்.
ம். இல்ல 29 தான் டேட் கொடுத்துருக்காங்க.
7
29/2 வரைக்கும் 2க்குள்ள வந்து நீங்க வந்து உடனே இன்ஃபர்மேஷன் தரணும். எனக்கு கூட இன்னைக்கு வந்து மெசேஜ் வந்துச்சு.
எனக்கு ஒண்ணு வந்துச்சு. இப்ப எனக்கு கம்ப்ளைண்ட் சிபி நம்பர் 918 சம்திங் நம்பர் போட்டு வருஷம் போடவே இல்லை.
ம், ம், ம். Okay, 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 okay.
நான் என்ன கம்ப்ளைண்ட் எனக்கே தெரியல.
<laughs>
மத்தவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் நம்பரு
எனக்குமே வந்துட்டு கம்ப்ளைண்ட் நம்பர் போட்டிருக்காங்களே தவிர, சாரி, எஸ்ஏ நம்பர் வந்திருக்கே தவிர ஆண்டு போடல அவங்க.
எனக்கு நான் பாக்குறேன், நான் ஃபைல் பண்ணது ஒரே ஒரு கம்ப்ளைண்ட், வேற எதுவும் பண்ணிருக்கலாம்.
நான் ஆ, ஆ, ஆ.
என்ன தெரிஞ்சா நான் அடுத்து ப்ரொசீட் பண்ண முடியும்.
சரி, சரி.
எனக்கு கமிஷன் மேல பெருசா நம்பிக்கையே இல்லை.
ஆ, ஆ. Okay, okay, okay.
சரிங்களா?
ம்.
என்ன நீங்க பண்ண போறீங்க? அது மாதிரி 18 உட்பிரிவுகளுக்கு தண்டனை கொடுக்க போறீங்களா? கிடையாது.
ம், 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 ம்.
வந்து அலையோட ஏதாவது காம்படிஷன் கொடுக்க போறீங்களா? ரொம்ப கம்மி அது.
ம், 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 ம்.
அப்ப எதுக்கு நான் போய் வெட்டியா டைம் சொல்ல போகணும்னு அந்த பண்ண பேருக்கு வேணா போடுவேன், ரொம்ப ரேர், அதுவும் எனக்கு பெருசா நம்பிக்கை இல்லை.
ம், ம். சரி, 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 சரி.
இதனால பாத்தீங்கன்னா நான் இப்படி போட்டிருக்காங்க. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு லெட்டரிங் ஸ்பிரிட்டுக்கு ஏற்ற மாதிரி இல்லைன்றது என்னோட வருத்தம் எனக்கு.
Okay, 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 okay.
எல்லாரும் பாக்குற மாதிரி கிளிக் பண்ணாங்கன்னா அது எல்லாரும் பார்த்துட்டு போட்டுப்பேன்.
ம், ம். கண்டிப்பா. இதை ஒரு தொடர் முயற்சியா வந்து நம்ம கடத்துவோம். மேக்சிமம் இதை டிஃபால்ட்டா நீங்க எடுத்த முயற்சி வந்து 100% சக்சஸ் ஆயிருச்சு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு நீங்க எடுத்து வந்த முயற்சி வெற்றி அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம்.
இது என்னோட முயற்சினா இல்ல, 4 பேர் சேர்ந்து போட்டிருக்காங்க, அவங்களுக்கு சேர வேண்டியது.
<laughs> சரி, ரைட், ஓகே. நீங்க டெடிகேட் பண்றீங்க. ஏன்னா நீங்க சொன்ன ஒரு விஷயத்தினால தானே அவங்க தொடர்ச்சியா வந்து இதை எடுத்திருக்காங்க.
ஆமா, இது நம்ம பண்ண வேலை இல்ல. கிருஷான் ஜெயின் சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட் பிஎல் ஒரு ஃபைல் பண்ணிருக்காரு, அந்த மனுஷன் பண்ண வேலை.
ம், ம், ம். Super, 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 super.
இன்ஃபேக்ட் நம்ம வந்து ஆர்டர் தான் காமிச்சிருக்கோம். அந்த மனுஷன் அப்பியர் ஆகி ஃபைல் பண்ணிருக்காரு, அது யாருன்னே தெரியாது நம்மளுக்கு.
ம், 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 ம்.
ஒரு மனுஷன் பண்ணிருக்கா, நியாயமா சொன்னா அவரை தான் பாராட்டணும்.
ஓகே, ஓகே, ஓகே.
இந்த ஆர்டரை போட்ட நம்ம நீதிபதி ஹானரபிள் சந்திரசூட்டையும் பாராட்டணும், அவங்கள தான் பாராட்டணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
நம்ம அதை ஒண்ணுமே பண்ணல.
ஓகே, ஓகே, ஓகே. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. இருந்தாலும் ஒரு விஷயம் நடந்ததை வெளியில மறுபடியும் கொண்டு வரதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுது இல்லையா? அந்த ஆளா நீங்க வந்து வெளியில காட்டுறீங்க. இப்ப நான் சமூக ஊடகங்கள்ல பார்க்கும்போது உங்களுடைய முகங்கள் யாரு காசி விஸ்வநாதன் அப்படிங்கிற மாதிரி இப்ப தேட ஆரம்பிக்கிற சூழல் இருக்கு. இப்ப நானே உங்களை அழைச்சு பேசுறதுக்கு முக்கியமான காரணம்னா, இப்ப நானே உங்களை கூப்பிட்டு பேசுற அளவுக்கு ஒரு ஒரு சமூக ஊடகங்கள் கொஞ்சம் பப்ளிசிட்டி ஆயிருக்கு அப்படின்னா நீங்க எடுத்த வந்து ஒரு முன்னெடுப்பு தான். அதுதான் உங்களோட மிகப்பெரிய வெற்றியா நினைக்கிறேன். இன்னமும் தொடர்ச்சியா வந்து இந்த ஆர்டி ஆர்வலருக்கு நீங்க சொல்லக்கூடிய கருத்து என்ன? ஏதாவது இன்னும் ஏதாவது பண்ணா கொஞ்சம் மாற்றங்கள் வரும் அப்படின்னு நீங்க நினைக்கிற விஷயங்கள் என்ன?
சமூக வலைத்தளத்துல கேள்வி கேட்காம மெயில்ல கம்ப்ளைண்டா பண்ணுங்க.
சூப்பர். ம், ம், ம்.
கிரீவன்ஸ் பெட்டிஷனை வந்து நீங்க வந்து இமெயில்ல அனுப்பலாம். ப்ராப்பரா டிராஃப்ட் பண்ணி, தெரியலன்னா எனக்கு ஃபோன்ஸ் கூட கேளுங்க, நான் இஷ்யூன்னு சொல்லுங்க, டிராஃப்ட் பண்ணி கூட கொடுக்குறேன்.
ம், ம்.
நான் ப்ராப்பரா அட்ரஸ் பண்ணுங்க இமெயில்ல.
சூப்பர். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ம், ம்.
உங்களுக்கு செலவு கூட கிடையாது. உங்களுக்கு சரிங்களா?
ம், ம், ம்
இப்ப நிறைய ஏஐ டூல்ஸ் எல்லாம் வந்துருச்சு. நீங்க பொறுமையா உட்காந்து கத்துக்கிட்டு அடிச்சா இங்கிலீஷ் அதுவே அடிச்சு கொடுத்துரும் உங்களுக்கு.
ம் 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 ம்.
சரிங்களா? சமூக வலைதளத்துல வெட்டியா பேசாம ஆக்கப்பூர்வமா கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிட்டு அதை எடுத்து நீங்க வந்து சமூக வலைதளத்துல போட்டு அடுத்து பேசுங்கன்னு நான் சொல்றேன்.
சூப்பர். ம் ம். கண்டிப்பா, நிச்சயமா.
வேலை பாருங்க, அப்பா குறை சொல்லலாம்.
ம் ம். கண்டிப்பா. Super super. இவ்வளவு நேரம் வந்து
ஆனா தப்பா யாரையும் சொல்லல. எனக்கு வந்து சில விஷயங்கள் மாற்ற பயப்படணும்னா
ஆ, ஆ, ஆ. புரியுது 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 புரியல. இல்ல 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 இல்ல, நீங்க சொல்ல வர கான்செப்ட் எனக்கு புரியுது. நம்ம எந்த அளவுக்கு வந்து விமர்சிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. நம்ம எந்த அளவுக்கு நம்ம கருத்தா விஷயத்தை எடுத்து கொண்டு போய் கவர்மெண்ட் கொண்டு போய் சேர்க்கிறோங்கிறதா முக்கியம்.
ஆமா ஆமா. இப்ப நம்ம வந்து அபிஷியல் நம்ம வந்து கொஸ்டின் பண்ணல, சிஸ்டமா கொஸ்டின் பண்றோம், அவ்வளவுதான்.
அதை நீங்க கண்டிப்பா கண்டிப்பா. புரியுது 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 புரியுது. அதை பேசுறத பேப்பரா பண்ணுங்க அப்படின்னு.
ஆமா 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 ஆமா.
சூப்பர்
எழுத்துப்பூர்வமா கவர்மெண்ட்டுக்கு இமெயில்ல தெரிவிங்கன்னு சொல்றேன்.
சூப்பர் சூப்பர் சூப்பர், மகிழ்ச்சி.
எல்லாத்துக்கும் நீங்க போடலாம் டூலா. இப்ப எல்லா இன்க்ளூடிங் எல்லா ஸ்டேட்டுக்கும் நீங்க சேர்க்க முடியும், எல்லா செக்ரட்டரியும் சேர்க்க முடியும், எல்லா மினிஸ்டரையும் சேர்க்க முடியும்.
கண்டிப்பா. ஆமாம். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க பிசிக்கலா அனுப்புனா கூட உங்களுக்கு காசு செலவாகும் சார். உங்களுக்கு மெயில்ல அனுப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ம் ம். கண்டிப்பா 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 கண்டிப்பா.
இதுல எல்லா அட்டாச்மெண்ட்டையும் வச்சு விட்டுறலாம். நீங்க 20 MB வரையும் அட்டு வச்சுக்கலாம். நீங்க மக்கள் படிக்கட்டுமே, கவர்மெண்ட் விஷயம் படிச்சு தெரிஞ்சுக்கட்டுமே, எல்லா கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்கன்னு தெரியட்டுமே.
தாராளமா தாராளமா தாராளமா. கண்டிப்பா கண்டிப்பா. நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. போன் காலில் இவ்வளோ நேரம் நீங்கள் பேசுனது, நம்ம நேரடியாக வந்து ஒரு நாள் நம்ம வாய்ப்பு கிடைக்கும் போது நிச்சயமாக நம்ம சேனல் மூலம் வந்து உங்களை இன்டர்வியூ எடுக்கும்போது நீங்கள் கோஆப்ரேட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். அன்னைக்கு வந்து இந்த இமெயில் சம்பந்தமான எப்படி நம்ம புகார் கொடுக்குறதுன்னு மக்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்தணும்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஒரு ஜூம் மீட்டிங் கண்டக்ட் பண்ணீங்கன்னா ஓகேங்களா, நான் அதுல ஃப்ரீயாவே கத்துக் கொடுக்குறேன்.
ஓகே, சரி சரி சரி.
நான் அது எப்படி நீங்க இமெயில் அட்டாச் பண்ணணும், எப்படி பணம் கட்டணும், ஓகேங்களா.
சூப்பர், மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ம் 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 ம்.
நான் ஒரு கிரீவன்ஸ் பெட்டிஷன் என்ன இப்போ ஜீவோல சொல்றேன், உங்களுக்கு தெரியாததுல இல்ல, பொதுவாக தெரியாதவங்களுக்கு நான் சொல்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். ஆமா ஆமா.
அது நமக்கு வந்து கத்துக் கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா. நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. ரொம்ப நன்றி சகோதரர் காசி விஸ்வநாதன், உங்களை தொடர்பு கொண்டு பேசுனது ரொம்ப மகிழ்ச்சி.
நீங்க நிறைய விஷயங்கள் பண்றீங்க, காணொலி வாயில நிறைய கொண்டு போய் சேர்க்குறீங்க. நம்ம வந்து காணொலி வாயில பெருசா ரொம்ப கம்மியா தான் நான் போடுறேன் நான்.
கண்டிப்பா கண்டிப்பா. Okay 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 okay
அதனால நம்ம வந்து ஆக்கப்பூர்வமா மெயில்ல போயிட்டு ஃபேஸ்புக்ல போடுறதோட சரி. நான் ஒரு Request உங்களுக்கு வைக்கிறேங்க.
okay okay.
இது ஒரு நான் சொன்னேன் இல்லையா, அந்த லெட்டர் ஸ்பிட்டா தவறாக செய்யலைன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த காப்பி அனுப்புறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க. ஆ ஆ. கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க அந்த கம்ப்ளைண்ட்டை திரும்ப தகவல் ஆணையத்துக்கு அனுப்புங்க. அந்த மாற்றத்தை நீங்க தொடங்குனீங்கன்னா ஒரு ஓகே.
ஓகே, நீங்க கொடுங்க, நீங்க அதை அனுப்பி வைங்க. நம்ம சேனல் பார்க்கக்கூடிய எல்லா ஆர்வலர்களையும் நம்ம வந்து ரெஃபர் பண்ணி அதை பண்ண சொல்லுவோம். ஒரு மாற்றங்களை இங்க எல்லாம் சேர்ந்து கொண்டு வரக்கான முயற்சியை பண்ணுவோம் கட்டாயமா.
சட்டத்தை நம்புறவங்களுக்காண்டி நம்ம பண்ணுவோம், அவ்வளவுதான்.
கண்டிப்பா, நிச்சயமா நிச்சயமா. ரொம்ப சந்தோஷம் பிரதர், மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஓகே அண்ணா, thank you thank you thank you.
நன்றி நன்றி.